அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது ஐநூற்றி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பது ஆறுநூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அந்த எட்நூற்றி அஞ்சு ஐநூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்று நானூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி இருபத்தாறு அறுநூற்றி ஐம்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி ரெண்டு நானூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொன்று இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தொம்போது ரெண்டாம் நம்பர், அதாவது ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அஞ்சு நூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தொன்று ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்து தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி அறுபத்தி ஏழு ஐநூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தொன்று அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ரெண்டு ஆறுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இரநூத்தி தொண்ணூறு முந்நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பத்தொம்போது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பதினாறு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பதினாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தொன்று ஐநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ஒன்பது இரநூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுநூற்றி எழுபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது எட்நூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூத்தாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தி மூணு நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா இன்றைக்கான வினிங் நம்பர் ஐநூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு நண்பா. ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பது. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினெட்டாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி இருபத்தி ஒன்றாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னொரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. அதாவது ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு பதினாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மாதத்தில் பதினாலு நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு வினிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு நண்பா. அதாவது பி போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு. இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து இன்னைக்கு வினிங் கொடுத்துக்கிறாங்க. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினேழு நாள் ஆச்சு. அதாவது மா இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா வைங்க ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து முப்பத்தி மூணு நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு ஒரு மாதம் தாண்டி போட்டுக்குது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் வந்து மூணு நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர், பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் அஞ்சாம் நம்பர். அதாவது அஞ்சு ஜீரோ அஞ்சு இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. நாலாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர், இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.